கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமன வணக்க வழிபாடுகளை மட்டும் பேசாமல் நாம் பயணிக்கக்கூடிய சமூகத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால், அது தனிப்பட்ட நபருக்கோ அல்லது ஒரு சமுதாயத்திற்கோ ஒரு இழப்பு ஏற்பட்டால், ஒரு துன்பம் ஏற்பட்டால், அதற்கு எதிராக யார் அந்த துன்பத்தை விளைவிக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக நாம் நிற்க வேண்டும், கரம் கோர்க்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஆனால் இன்று பெரும்பாலான மக்கள் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன நினைக்கிறோன்னா, இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னால் வெறுமனே வணக்க வழிபாடுகளை மட்டும்தான் சொல்லுது. தொழுகணும், நோன்பு வைக்கணும், தான தர்மங்களை செய்யணும், ஜக்காத் கடமை இருப்பவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வெறுமன வணக்க வழிபாடுகளை குறித்து மட்டும்தான் islam பேசுகிறது என்று பெரும்பாலான மக்கள் நாம் அப்படி தான் விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு வணக்க வழிபாடுகளுக்கு முக்கியத்துவத்தை அளிக்கிறதோ அதே போல சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய அக்கறைக்கும் islam முக்கியத்துவம் அளிக்கிறது. யாருக்கோ பிரச்சனை, எவருக்கோ பிரச்சனை என்று நாம் கடந்து செல்ல முடியாது. ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரர், அவனுக்கு ஒரு பாதிப்பு என்றால் அதை தன்னுடைய பாதிப்பாக உணர வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ ஒரு முஸ்லீமுடைய அடையாளமே தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, தான தர்மங்கள் செய்கிறதெல்லாம் இஸ்லாத்துடைய வணக்கங்கள். ஆனால் சமூகத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை எழுகிறது என்று சொன்னால் அதற்காக குரல் எழுப்பக்கூடியவர்களும் முஸ்லீம்கள் தான் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி கண்டிப்பாக செய்யணுன்றதை islam நமக்கு அறிவுறுத்துகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காலகட்டத்திற்குமே அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னால் தூதர்களை அனுப்பியதாக இறைவன் நமக்கு சொல்லித் தருகின்றான். அப்படி அனுப்பப்பட்ட எல்லா தூதர்களுமே எதற்காக அனுப்பப்பட்டார்கள் என்று சொன்னால் இந்த ஏகத்துவ கொள்கையை சத்திய மார்க்கத்திலே மக்கள் மன்றத்திலே எடுத்துரைப்பதற்காக தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வெறுமனே அவங்க ஏகத்துவத்தை மட்டும் பிரச்சாரம் செய்தாங்களா அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு தூதருடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்த்தாலும் எந்த அளவுக்கு இந்த தௌஹீதை ஏகத்துவத்தை மக்கள் மன்றத்திலே வந்து உரக்க சொன்னார்களோ அதே போல அந்த காலகட்டத்தில் அந்த சமுதாய மக்கள் செய்யக்கூடிய தீமைகளையும் அவர்கள் கண்டித்தார்கள். அந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினார்கள். உதாரணத்திற்கு நாம பார்த்தோம்னு சொன்னா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு நாமெல்லாம் அறிந்தவர்களாக இருக்கிறோம். அவர்களும் எல்லா நபிமார்களைப் போல ஏகத்துவத்தை தௌஹீதை வந்து அவங்க பிரச்சாரம் செய்கிறாங்க. பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மக்கள் மத்தியில், அங்கு வாழக்கூடிய சமுதாய மக்கள் மத்தியில் அவங்க அளவு நிறுவையில் வந்து மோசடி செய்யறதை வந்து பார்க்குறாங்க.
அப்ப அந்த நேரத்தில் சோய்ப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க அளவு முறை நிறுவையில வந்து மோசடி செய்யக்கூடாது என்ற ஒரு சமுதாய சிந்தனை, சமுதாய அக்கறை சோய்ப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்திலே இருந்து நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. அதே போல நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தாலும் கூட அவங்களும் எல்லா நபிமார்களைப் போலவே ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்கிறாங்க. பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல அவங்க சமுதாய மக்கள் மத்தியில ஓரினை சேர்க்கை என்ற ஒரு தவறான ஒரு சிந்தனை அந்த மக்கள் மன்றத்தில் வந்து இருக்கு. அப்ப அதை களைவதற்கு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை குறித்து அந்த அச்சம் ஊட்டி அந்த மக்களை என்ன பண்றாங்க, எச்சரிக்கை செய்றாங்க. அதே போல ஒவ்வொரு நபிமாருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தாலும் கூட எதற்காக அனுப்பப்பட்டார்கள்? இறைவனை குறித்து அச்சம் ஊட்டி எச்சரிக்கை செய்வதற்காக, ஓரிரை கொள்கையை மக்கள் மன்றத்தில் எடுத்துரைப்பதற்காக தான் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அதோடு மட்டும் அவர்கள் நிறுத்திக் கொள்ளாமல் அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டினார்கள். அந்த தவறுகளை அவர்கள் தவறு செய்யக்கூடியவர்களை அதை வந்து கண்டிச்சாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை இப்போ எடுத்து பாருங்க. நம்மளாம் பல நேரங்களில் திரும்ப திரும்ப கேட்ட ஒரு செய்தி தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்தார்கள். யாரிடத்தில் பிரச்சாரம் செய்தார்கள்? நம்மள மாதிரி சாமான மக்கள் மன்றத்தில் வந்து பிரச்சாரம் செய்தார்களா? கொடுங்கோல் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த ஃபிரௌனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார்கள். எந்த அளவிற்கு ஃபிரௌன் கொடுங்கோலன் என்று சொன்னால், நான் தான் இறைவன், அலா ரப்புக்கும் உல்லாலா, நான் தான் உன்னுடைய இறைவனுக்கெல்லாம் இறைவன் என்று எதிர்வாதத்தை எடுத்து வச்ச கொடுங்கோல் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த ஃபிரௌனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார்கள். அப்படி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பக்கத்துல வேகமாக துரிதமாக ஏகத்துவத்தை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் ஃபிரௌனுடைய கட்டுப்பாட்டில் இஸ்ரவேல சமுதாயத்தை சார்ந்த ஒரு சமுதாயத்தினர் அவங்க என்ன பண்றாங்க, ஃபிரௌனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. பல்வேறு விதமான தண்டனைகளை, கொடுமைகளை அவர்கள் வந்து எதிர்கொள்கிறார்கள். அவங்க சொல்லனா துன்பத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பதை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய கட்டளையா தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அனுப்பி என்ன சொல்றான் அல்லாஹ், நீங்க போய் இறைவனிடத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய தூதர்னு சொல்லி ஃபிரௌன்ட்ட சொல்லுங்க, அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இஸ்ரவேல சமுதாயத்தை சேர்ந்தவர்களை உங்களோடு அனுப்ப சொல்லுங்கன்னு சொல்லி இறைவனுடைய கட்டளையே அதுதான். அப்ப ஏகத்துவத்தை ஒரு பக்கம் பிரச்சாரம் செய்தாலும் சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் எந்த இறை தூதருமே இருந்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லீம்களுடைய நிலை என்னன்னு சொன்னா, வணக்க வழிபாடுகள்ல மட்டும் பெரும்பாலான மக்கள் கவனம் செலுத்துகிறோம், தொழுகையில கவனம் செலுத்துறோம், நோன்பு வைக்கிறத கவனம் செலுத்துறோம். ஆனால் சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை என்றால் பெரும்பாலான மக்கள் நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என்னுடைய பொருளாதாரம் உண்டு என்று பெரும்பாலான மக்கள் கண்டும் காணாதவர்களாக இருக்கிறோம். முதலில் ஒரு அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சமூகத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது ஒரு தனிநபருக்காக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு எதிரான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுவும் இஸ்லாத்தின் பார்வையில் இறைவனுடைய கட்டளை தான். அதை நிறைவேற்றுவதும் ஒரு முஸ்லிமுடைய பொறுப்பு தான் என்பதை அதை மார்க்கன்னு விளங்கணும். எப்படி தொழுவ, நோன்பு, ஜக்காத்து, தான தர்மங்கள்லாம் கொடுக்கிறது மார்க்கன்னு விளங்குறோமோ, அதே போல சமூகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆதரவாக நாம் களம் காண்பதும் மார்க்கம் என்பதை நாம் முதலில் விளங்க வேண்டும்.
அப்ப இந்த புரிதல் பெரும்பாலான முஸ்லிம்களிடத்துல இல்லைன்றதை நம்ம வந்து பார்க்கிறோம். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இஸ்லாத்தை குறித்து சொல்லும் போது மக்கள் நபி தோழர்கள் மத்தியில் பேசுறாங்க, islam என்றாலே பிறருடைய நலத்தை நாடுவதுதான், அத்தீனு அனசியா, மார்க்கம் என்பது பிறருடைய நலன் நாடுவதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்ப தோழர்கள் கேட்கிறாங்க, நலன் நாடுவது அப்படின்னா யாருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவனுக்கும் அவனுடைய தூதருக்கும். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த நபி தோழர்களுக்கு சொல்றாங்க. அப்ப நலம் நாடுவது என்று சொன்னால் இஸ்லாத்துல அது ஒரு அங்கம். அப்ப வணக்க வழிபாடுகள் அதே மாதிரி நலம் நாடுறது இஸ்லாத்துல அதுதான் மார்க்கம்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்னன்னா ரெண்டு விதமா பிரிச்சு பார்க்கிறோம். வணக்க வழிபாடுகள் மட்டும்தான் மார்க்கம், சமூகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அநீதிகளுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கிறதும் மார்க்கம் தான் என்பதை முதல்ல விளங்கணும். அதே மாதிரி நம்முடைய சமுதாயத்தில் ஒரு நபருக்கோ ஒரு சமுதாயத்திற்கோ இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக நாம களம் காண்பதும் அவருக்கு உதவி செய்வதும் இஸ்லாத்தின் பார்வையில் அதுவும் மார்க்கம் தான் என்பதை நாம அந்த அடிப்படையை முதல்ல விளங்கிக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு நாம எல்லாருமே பெரும்பாலான மக்கள் சமூக வலைதளத்தோடு தொடர்பு இருக்கக்கூடிய நாம எல்லாருமே விளங்கி வச்சிருப்போம். இப்போ எதுக்காக இந்த தகவலை நம்ம பதிவு செய்யறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மத்தியில் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் முஸ்லிம் விரோத ஆட்சி என்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து இஸ்லாமியர்களை வஞ்சிக்கக்கூடிய சட்டங்களை தான் இயற்றி வந்திருக்கிறார்கள். அது ஆரம்பத்தில் அமல்படுத்தப்பட்ட காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்யக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதே போல NRC NPR போன்ற கருஞ்சட்டங்களாக இருந்தாலும் சரி, முத்தலாக், அதே மாதிரி இஸ்லாமிய பெண்கள் அறியக்கூடிய அந்த பர்தாவுக்கு எதிரான சட்டங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மாட்டிறைச்சியின் பெயரால் இஸ்லாமியர்களை கொல்லக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரி, இப்படி தொடர்ந்து எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த சட்டமும் பிஜேபி போட்டிருக்கக்கூடிய எந்த சட்டமும் முஸ்லிம்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு சட்டமாக இல்லை. எல்லாமே முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை கருவறுக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் NRC NPR போன்ற கருஞ்சட்டங்களை அவர்கள் இயற்றினார்கள். அப்ப இவங்களுடைய இலக்கே யாரு? இஸ்லாமிய சமுதாயத்தவர் தான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க இயற்றக்கூடிய சட்டங்கள் எல்லாம் இஸ்லாமியருடைய நலனுக்காக தான் இயற்றுகிறோம், இஸ்லாமிய பெண்கள் கவலைப்படுகிறார்கள், சிரமப்படுகிறார்கள் என்பதற்காக தான் முத்தலாக்கு தடை சட்டம் வந்து நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி இப்படி பல கதைகளை பொய் புழுகு மூட்டைகளை வந்து அவிழ்த்து விடக்கூடிய நிலையில நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து இவங்க என்ன பண்றாங்க, இஸ்லாமியர்களை வஞ்சிக்கக்கூடிய சட்டங்களை இயற்றி வருவதை நம்ம பார்க்கிறோம். அதுல இப்ப கடைசியா தான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, வக்பு திருத்த சட்டம் என்ற ஒன்றை வந்து கொண்டு வந்தார்கள்.
அது ஆரம்பத்தில் மசோதாவாக வந்தது. அதற்கு பிறகு மாநிலங்களவை மக்களவையில் சட்டமாக இயற்றப்பட்டது. இந்த சட்டம் கூட எப்போ இயற்றப்பட்டது? நாமெல்லாம் அசந்து தூங்குற நேரத்தில் நள்ளிரவுல 2 மணிக்கு சட்டத்தை இயற்றுகிறார்கள். இப்போ இந்த சட்டம் வந்து இப்போ பாஸ் ஆயிருச்சு. வக்பு திருத்த சட்டம் பாஸ் ஆயிருச்சு, சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. அப்போ இந்த சட்ட நடைமுறைக்கு வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் எழும் என்பதையெல்லாம் பெரும்பாலான முஸ்லீம்கள் அறியாதவர்களாக தான் இருக்கிறோம். இப்போ ஏன் வந்து இவன் வக்பு சொத்துக்களை இலக்காக வைக்கிறான் என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் அதை பார்க்கணும். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகளை அவன் கொடுத்தான், எல்லா வகையிலுமே நெருக்கடி கொடுத்தான். இதை விட்டுட்டு ஓடுங்க இந்தியாவை அப்படின்றது அவனுடைய இலக்கு. இந்தியா இந்துக்களுக்கானது, இந்து ராஷ்டிரம் என்றுதான் அவனுடைய முழக்கம். அப்போ முஸ்லீம்களுக்கு ஏராளமான நெருக்கடிகளை கொடுத்தாலும் கூட இவங்க தாக்கு பிடிச்சி நிற்கிறாங்கன்னு சொன்னா அடுத்து இவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து எப்படியாவது நசுக்கணும், பொருளாதாரத்தை எப்படியாவது அபகரிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வக்பு திருத்த சட்டம். ஏன் வந்து இதை வந்து அவங்க கை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல்ல வந்து அதிகமான சொத்துக்களை கையில் வைத்திருப்பது இராணுவம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரயில்வே அதிகமான சொத்துக்கள். இராணுவத்திற்கு பிறகு ரயில்வே துறைக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கு. ரயில்வேக்கு பிறகு மூன்றாவது இடத்துல யார் இருக்கான்னு சொன்னா நம்முடைய முன்னோர்கள் இந்த சமுதாயத்திற்காக இறைவனுடைய பாதையில் பள்ளிவாசலுக்காக கபர்ஸ்தான்களுக்காக மதரசாக்கள் கட்டுவதற்காக இஸ்லாமிய முன்னோர்கள் வழங்கிய வக்பு சொத்துக்கள் தான் மூன்றாவது இடத்துல பெரிய சொத்தா இருக்கு. அப்ப இந்த வக்பு சொத்துக்களுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 லட்சத்திற்கு கோடிக்கு நெருக்கமா சொல்றாங்க, தோராய மதிப்புல சொல்றாங்க. அவ்வளோ பொருளாதாரம் இந்த வக்பு சொத்துக்களின் கீழ் இருக்கிறது. இப்ப இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதாரத்தை இஸ்லாமிய சமுதாயம் வைத்திருக்கிறார்கள் என்ற அவன் கண்ணை வந்து உறுத்துது. இப்ப இதை வந்து எப்படியாவது புடுங்கணும். இப்ப நேரடியா நம்ம கேட்டா கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அப்ப அதுக்காக ஒரு ஆக்டை கொண்டு வரோம், ஒரு சட்டத்தை போடுறோம். அந்த சட்டத்தை போட்டு அந்த சட்டத்தின் மூலமாக என்ன பண்றா, ஒவ்வொன்றையும் அபகரிக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்தில் தான் இவங்க இந்த வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப வக்புனா முதல்ல என்ன, அது பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. ஏன்னா வக்பு திருத்த சட்டம், வக்பு வாரியம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வக்பு அப்படின்னு சொன்னாலே அந்த வக்புக்கு உண்டான அந்த மீனிங் என்ன அப்படின்னு சொன்னா நிறுத்தி வைக்கப்பட்டது. நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னா என்ன? யார் அதை வந்து இறைவனுடைய பாதையில் அர்ப்பணித்தார்களோ அப்படி கொடுத்தவங்க தானாக முன் வந்து அல்லாவுக்காக அவனுடைய மார்க்கத்திற்காக பள்ளிவாசல் எழுப்புவதற்காக யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்க எந்த நோக்கத்தில் நம்ம கொடுத்துருக்குறாங்க, எப்படி நிறுத்தி வைக்கிறாங்கன்னா அவர்களும் அவருடைய வாரிசுகளும் யாருமே வந்து அதை அனுபவிக்க முடியாது. இந்த சொத்து முழுக்க முழுக்க இறை பாதையில் நாங்கள் அர்ப்பணித்திருக்கிறோம். நிறுத்தி வைக்கிறது அதான். இதை வந்து யாரும் அனுபவிக்க முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது. எதிர்காலத்தில் எங்கள் அத்தா கொடுத்தாரு, தாத்தா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி யாரும் சொந்தம் கொண்டாட முடியாத வகையில் நம்முடைய முன்னோர்கள், இஸ்லாமிய முன்னோர்கள் இறைவனுடைய பாதையில் அர்ப்பணித்த அந்த சொத்துக்கு பேர் தான் வக்பு செஞ்சு கொடுத்துருக்கிறாங்கன்னு சொல்றோம். அப்ப இந்த வக்பு என்பது இப்ப நாம நினைச்சிருக்கலாம், இப்போ கடந்த ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்திருக்கோம், 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இந்த வக்பு என்ற ஒரு இது வந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்தில் நடந்த ஒரு செய்தியை குறித்து அல்லாஹ்வுடைய தூதரத்தில் கேட்குறாங்க. அவங்க மகன் பிற்காலத்தில் வந்த உமர் இப்னு பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்னுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு கைபர் போர்ல வந்து ஒரு நிலம் அவங்களுக்கு வந்து அன்பளிப்பா கிடைக்குது. அந்த நிலத்தை பெற்றுக்கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன்னா நான் வச்சிருக்கக்கூடிய செல்வங்களே சிறந்த செல்வமா இதுதான் இருக்குது, இதை நான் எப்படி வந்து கையாளுறது, இதை எப்படி நான் வந்து அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை வந்து நீங்க அனுபவிக்கலாம், அப்படின்னா இதை வந்து நீங்க இந்த இடத்த வச்சுக்கிட்டு இதில் வரக்கூடிய அந்த விளைச்சலில் வரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை நீங்க எடுத்துக்கலாம், இந்த இடத்த அப்படியே வச்சுக்கிட்டு இதில் வரக்கூடிய அந்த விளைச்சலை நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த நிலத்தை அவங்க வந்து அப்போ ஒரு கட்டளையாக இதான் வக்பு செய்யறது. அவங்க சொல்றாங்க, இதை விற்கக்கூடாது, யாருக்கும் வந்து அதை அடமானம் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யக்கூடாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு கட்டளையை போடுறாங்க. ஆனா இதுல வரக்கூடிய அந்த லாபம் இருக்குல்ல, விளைச்சல்னா என்ன லாபம், அந்த லாபத்தை வந்து என்ன பண்ணலாம், ஏழை எளிய மக்களுக்கு, வழிபோக்கர்களுக்கு தர்மம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக ஒரு செய்தி வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப இந்த வக்பு செய்யறது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க காலத்திலேயே வந்து இருந்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்முடைய இஸ்லாமிய முன்னோர்கள் என்ன பண்றாங்க, இறைவனுடைய பாதையில இறைவனுக்காக என்ன பண்றாங்க, வக்பு செய்யக்கூடிய அந்த நிலையை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மார்க்கத்திற்காக இறைவனுக்காக வழங்கிய இந்த வக்பு சொத்துக்களை தான் இன்று அபகரிப்பதற்காக வக்பு திருத்த சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும் சகோதரர்களே. இப்போ வக்பு திருத்த சட்டம் இதை வந்து எங்க கொண்டு வராங்கன்னு சொன்னா, வக்பு வாரிய அந்த போர்டில் வந்து சில திருத்தங்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு கோவில் நிர்வாகம், அந்த கோவில் நிர்வாகத்துல எப்படி வந்து இன்னைக்கு வக்பு திருத்த சட்டத்துல வந்து கொண்டு வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து இதுல அங்கம் வகிக்கலாம், தலைமை நிலை அதிகாரி CEO அது வந்து யார் தலைமை நிலை அதிகாரின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு முஸ்லீம் அல்லாதவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. நம்ம என்ன கேட்கிறோன்னா, இதை வந்து நம்ம ஏத்துக்கிறதா இருந்தா ஒரு கோவில் இருக்கு, இப்ப கபாலீஸ்வரர் கோவில் மயிலாப்பூர்ல இருக்குது, பார்த்தசாரதி கோவில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கோவில் நிர்வாகத்தில் முஸ்லீம்களை உறுப்பினர்களாக உள்ளே சேர்க்க முடியுமா? ஒரு சாந்தோம் சர்ச் இருக்கு, கிறிஸ்துவர்கள் எவ்வளவோ ட்ரஸ்ட், பெரிய பெரிய சொத்துக்கள் அவங்ககிட்ட தான் இருக்குது. அதுல கொண்டு போய் ஒரு முஸ்லீமை வந்து நீங்க உறுப்பினராக சேர்க்க முடியுமா?
சேர்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருமே அவருடைய மத வழிபாட்டின் அடிப்படையில், அவருடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் அந்தந்த சொத்துக்களை அவர்கள் தான் பராமரிக்க முடியும். இப்போ இந்துக்களுக்கு அவங்களுக்கு சில வணக்க வழிபாடுகள் இருக்கு, அங்கே போய் ஒரு முஸ்லீம் வந்து உள்ள தலையை நுழைக்க முடியாது. கிறிஸ்தவர்களுக்கு அவங்களுக்கு சில வணக்க வழிபாடுகள் இருக்கு, அப்போ அவங்க மதத்தை சார்ந்தவர்கள் அதை நிர்வகிக்க முடியும். அதே போலதான் வக்பு சொத்து என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமிய முன்னோர்கள் நமக்காக கொடுத்தது, இறைவனுடைய பாதையில் அர்ப்பணித்தது. அதுல வந்து முஸ்லிம்கள் தான் அங்கம் வகிக்க முடியும். உதாரணத்துக்கு சொன்னா, இன்னைக்கு சமீபத்தில் வந்து குளத்தூர் பகுதியில் இந்து அறநிலையத்துறையில, அதாவது கோவிலுக்கு கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கோவிலுக்கு ஆள் எடுக்கல, இந்து அறநிலையத்துறை அலுவலகத்தில் ஆட்கள் எடுக்கிறான், வேலைக்கு வந்து ஆள் சேர்க்கிறான். அப்படி ஆள் சேர்க்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க எந்த அளவுக்கு அவங்க விஷயத்துல கவனமா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அங்க என்ன வேலைக்கு ஆள் எடுப்பாங்க? உதாரணத்துக்கு ஒரு பெருக்கிற வேலைக்கு ஆள் எடுப்பாங்க, இல்லை ஒரு டைப்பிஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. அந்த வேலைக்கு கூட ஒரு முஸ்லீமை கொண்டு வரக்கூடாதான். இந்து அறநிலைத்துறை அலுவலகத்தில், கோவிலில் கிடையாது, ஆபீஸில் ஒரு டைப்பிஸ்ட் வேலைக்கோ அல்லது ஒரு பெருக்கிற வேலைக்கோ அதில் வந்து ஒரு முஸ்லீம் வந்து விடக்கூடாது என்பதில் அவங்க கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. அதே மாதிரி சமீபத்தில் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், இந்து அறநிலையத்துறையில நர்கீஸ் கான் என்ற ஒருவர் அதில் வந்து ஒரு உறுப்பினராக சேர்க்கப்படுகிறார். அதற்கு பல்வேறு இந்து அமைப்புகள் எல்லாம் கொந்தளிச்சாங்க, கூக்குரல் எழுப்பினார்கள். இவர் எப்படி நீங்க போட போச்சு, அவர் ஒரு முஸ்லீம் பிரதிநிதி, அவர் எப்படி நீங்க கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிலாம் பல்வேறு எதிர்ப்புகளை வந்து பதிவு செஞ்சாங்க. உண்மையிலேயே அவருடைய பின்னணியை நம்ம போய் பார்க்கும் பொழுது நர்கீஸ் கான் என்பவர் அவர் முஸ்லீமே கிடையாது. அந்த பேர் தான் முஸ்லீம், ஆனா அந்த கேரக்டர் வந்து முஸ்லீமே கிடையாது. அவருடைய வரலாறு நம்ம எடுத்து படிக்கும் பொழுது அவர் சம்பந்தமான சில செய்திகள் வருகிறது. அவருடைய தாயார் பிரசவிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த தாயாருக்கு வந்து பிரசவம் பார்த்தாங்களே, அந்த நர்சுடைய பேர், அவங்க பேர் என்ன, மருத்துவருடைய பேர் வந்து நர்கீஸ் கான். அவங்க ரொம்ப இக்கட்டான சூழலிலிருந்து அவங்க அந்த குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார்கள், நர்கீஸ் கானை பெற்றெடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த மருத்துவரின் மீது கொண்ட அன்பின் காரணமாக, அந்த அன்புடைய வெளிப்பாடாக அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய மகனுக்கு நர்கீஸ் கான் பேரை வைக்கிறாங்க. இதுதான் வரலாறு. இவனுக்கு என்ன பண்ணா, நர்கீஸ் கான் கான் வந்துருச்சு முஸ்லீம், இவன் உள்ள இருக்கக்கூடாது, இந்து அறநிலையத்துறையில இவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இதை வந்து பெரிய பிரச்சனையாக்குறாங்க. இப்ப இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, அவன் விஷயத்துல அவன் தெளிவா இருக்கிறான். கோவிலுக்குள்ள முஸ்லீம்கள் வரக்கூடாது, அந்த அறநிலையத்துறையில வந்து இஸ்லாமியர்கள் அங்கம் வகிக்கக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்களை சிறுபான்மையாக கருதக்கூடிய இந்த சங் பரிவார பிஜேபி அரசாங்கம் சட்டம் என்ற பெயரில் எத்தனை அழிச்சாட்டியங்களை, அநியாயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வக்பு திருத்த சட்டத்துல அவன் சொத்துல எந்த அளவுக்கு அவன் கவனமா இருக்கிறான், யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற. ஆனால் முஸ்லீம்கள், முஸ்லீம் முன்னோர்கள் கொடுத்த இந்த வக்பு சொத்தை பராமரிக்கக்கூடிய விஷயத்துல அவன் சொல்லக்கூடிய சட்டங்கள் 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை அவன் கொண்டு வந்திருக்கிறான். அதுல பிரதானமா நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு சொன்னா, இதுல ஃபர்ஸ்ட் விஷயமே அந்த சிஇஓன்னு சொல்றாங்களே, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், தலைமை நிலைய அதிகாரி, அவர் வந்து ஒரு நான் முஸ்லீமா இருக்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ரூலு. அப்படி சட்டம் என்னது? முஸ்லீமுடைய சொத்து முழுக்க முழுக்க இஸ்லாமிய முன்னோர்கள் இறைவனுக்காக இறைவனுடைய பாதையில் அர்ப்பணித்த சொத்துக்களை நிர்வகிக்கிற தலைமை பொறுப்பை யார் வகிக்கணுமா? ஒரு மாற்று மத சகோதரர். அது மாற்று மத சகோதரன் யாரை கொண்டு வந்து வைப்பான்? அவன் ஒரு சிஇஓன்னு வைங்களேன், அந்த இடத்துக்கு முஸ்லீம்கள்லேயே எவ்வளவு பேர் படித்தவர்கள் இருக்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கல்வியில கை தேர்ந்தவர்கள் இருக்காங்க. அந்த இடத்துக்கு சாதாரண ஆள் உட்கார வைக்க முடியாது. இப்போ அவர் ஒரு முஸ்லீமா இருந்தா கூட அவர் அரசு தேர்வை எல்லாம் அட்டன் பண்ணி தான் என்ன பண்ணுவாரு, அந்த தேர்வை எல்லாம் சந்திச்சு தான் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருப்பார். படித்தவர் தானே அவரு, சாதாரண ஆள் கிடையாது. படித்த ஒருத்தர் தான் அந்த இடத்துக்கு வர முடியும். ஆனால் என்ன சொல்றான், முஸ்லீம் அங்கே இருக்கக்கூடாது. படிச்சிருக்கிறாரு, கல்வியாளர் தான், பெரிய ஜீனியஸ் தான், ஆனால் முஸ்லீம் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அந்த இடத்துல சங் பரிவார சிந்தனை கொண்ட ஒரு காவி தான் வந்து உட்காரணும்னு சொல்லி ஒரு விதியை போடுறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் அமைக்கக்குழு, அந்த குழு, அந்த ஒரு குழு வந்து ஏற்படுத்துறாங்களா, ஒரு கமிட்டி, வக்பு வாரிய கமிட்டி, அதுல வந்து மெஜாரிட்டி, ஒரு உதாரணத்துக்கு 11 பேர் கொண்ட குழு அப்படின்னா 6 நபர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள், 6 பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள், 5 பேர் தான் முஸ்லீம்கள். இப்போ இந்த மாதிரி மெஜாரிட்டி, நம்ம உதாரணத்துக்கு நம்ம எல்லாருமே ஒரு ஆலோசனை செய்யறோம், ஒரு மசூரா பண்றோம் அப்படின்னா 6 பேர்கள் மெஜாரிட்டியா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும், அவன் ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னா மெஜாரிட்டி அடிப்படையில் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவான். 6 பேர் அவன் தானே இருக்கிறான், 6 பேர் வாக்கெடுப்பு நடத்துவான். இப்போ இந்த சட்டம் பாஸ் ஆகும்போது நம்ம பார்க்க தானே செஞ்சோம். இங்கே வந்து எதிர்ப்பாளர்கள் 232 பேர் இருக்கான், ஆதரவாளர்கள் 288 பேர் இருக்கான். அப்போ சட்டம் ஈஸியாக பாஸ் ஆயிடுச்சுல. அந்த மாதிரி இந்த குழுக்குள்ள எப்படி கொண்டு வரான் அப்படின்னு சொன்னா மெஜாரிட்டி அடிப்படையில் 6 நபர்கள், 6 உறுப்பினர்கள் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள், 5 பேர் தான் முஸ்லீம்கள். அப்ப இது வந்து முஸ்லீம்களுக்கு சாதகமானதா, முஸ்லீம்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடியதா? நம்ம சொத்தை எப்படி அபகரிப்பதற்கு அவங்க சட்டம் தீட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மெஜாரிட்டி குழுவை வந்து அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி அடுத்து என்ன சொல்றான்னா, இந்த குழுல கம்பல்சரி ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ வந்து அதுல இருப்பாங்க அப்படின்றான். இன்னைக்கு நாடறிந்த விஷயம், பிஜேபியில ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது. பிஜேபியில் ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது. ஆனா இப்ப என்ன சொல்றான் இவன், மறைமுகமா இந்த சட்டத்துல உள்ள வரும்பொழுது ஒரு எம்பி உள்ள இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வர்றான்.
ஒரு எம்எல்ஏ உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அப்ப இது நமக்கு இஸ்லாமியர்களுக்கு இதெல்லாம் பயன் தரக்கூடியதா அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம சொல்றது ஒரு சில விஷயங்கள் தான் சொல்றோம். இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சொத்துக்களை சூறையாடுவதற்காக தான் இந்த சட்டம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி அவன் சொல்றான், கடந்த காலங்களில் உள்ள நடைமுறை அப்படின்னு சொன்னா, வக்பு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தால், எல்லாம் எவ்வளவோ இடங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன்னா, மயிலாப்பூர்ல அருண்டேல் பள்ளின்னு ஒரு பள்ளிவாசல் இருக்கு. புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சென்னையில் உள்ளவங்களுக்கு ஈஸியாக தெரியும். அந்த அருண்டேல் பள்ளியில் மிகப்பெரிய ஒரு ஆக்கிரமிப்பு பின்பகுதியில் வந்து நடந்திருந்தது. அப்போ இறைவனுடைய கிருபையினால் அப்போ நம்ம ஜமாத் எல்லாம் உள்ளே இறங்கி அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் நம்ம அகற்றணும். அந்த மாதிரி ஏராளமான இடங்களில் ஆக்கிரமிப்பு வந்து அதிகமாக இருக்கு, பல இடங்கள்ல இருக்கு. அந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு வந்து ஆக்கிரமிச்சா, வக்பு சொத்தை ஆக்கிரமித்தால் அவளுக்கு கடுங்காவல் தண்டனை என்பது முன்னாடி உள்ள சட்டம். அதெல்லாம் கரெக்டு. யார் வந்து இதை அபகரிக்கிறாங்களோ ஆக்கிரமிக்கிறாங்களோ அவங்களுக்கு சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கப்பட வேண்டும். அப்ப இவர் என்ன பண்றான், இப்போ இயற்றக்கூடிய சட்டத்துல யாரெல்லாம் வந்து வக்பு சொத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்களோ, ஆக்கிரமிச்சு 12 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் குடியிருந்து முன்னாடிலாம் ரூல்ஸ் பேசுவாங்கல்ல, இவ்வளோ காலம் இருந்தா வீடு எங்களுக்கு சொந்தனை, அந்த மாதிரி இவன் வந்து ஒரு ரூல்ஸை கொண்டு வரான். 12 ஆண்டுகள் ஒருத்தர் சொத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறார், வக்பு சொத்தை, இஸ்லாமிய சொத்தை மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் ஆக்கிரமிச்சிருக்கிறாருன்னா அவருக்கு சொந்தமா 12 வருஷம் அவர் அங்கே இருக்கிறாரு. நான் 12 வருஷம் இருந்தேன் அப்படின்னு அவர் வந்து சான்றை காட்டிட்டாருன்னா அந்த சொத்து அவருக்கு உரியது, சொந்தமாக்கப்படும் என்று இந்த சட்டத்தில் திருத்தம் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி ஏராளமான திருத்தங்கள் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை கருவறுப்பதற்காகவும் இஸ்லாமிய சொத்துக்களை சூறையாடுவதற்காக தான் இப்படிப்பட்ட திட்டங்களை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி இந்த வக்பு சம்பந்தமாக இன்னும் முஸ்லிம்கள் மத்தியில பெரும்பாலான மத்தியில வந்து இந்த செய்தி போய் சரியா சேரல. ஏன்னா CAA, NRC, NPR அந்த கருஞ்சட்டங்கள் வரும் பொழுது எந்த அளவிற்கு நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டதோ அது போல ஒரு கொந்தளிப்பு இந்த அளவும் இஸ்லாமியர்கள் மத்தியில் ஏற்படலை. ஏன் அந்த சட்டத்துக்கு வந்து அந்த அளவுக்கு கொந்தளிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா, ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட முறையில் அதுல பாதிக்கப்பட்டோம். இந்த சட்டம் அமலாச்சுன்னு சொன்னா என்னுடைய பாஸ்போர்ட் முடக்கப்படும், என்னுடைய ஆதார் முடக்கப்படும், என்னுடைய ஓட்டர் ஐடி பறிக்கப்படும், நான் இந்த ஊர்லயே வாழ முடியாது, இந்த இந்தியாவிலே வாழ முடியாதுன்னு சொல்லி எல்லா முஸ்லீம்களுமே தன்னெழுச்சியாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட போராட்ட களத்தை தொடர்ந்து சந்தித்து வந்தார்கள். தர்ணால நமக்கு என்னன்னு தெரியாது. அந்த டைம்ல தான் தர்ணா போராட்டம் தொடர்ந்து போராட்டம் நடத்தக்கூடிய நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா அப்படி வந்து வெகுண்டெழுந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்று இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சட்டம் என்ற அடிப்படையில் சூறையாடப்படவிருக்கிறது. யாருமே பெரும்பாலும் இதுல கவனம் செலுத்துறது கிடையாது. இதுலயே நம்ம மக்களே பல பேர் என்னென்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து அவங்க அறியாமையில பேசுறாங்க. வக்பு சொத்துக்கள் வந்து நம்மளுக்கு என்ன யூஸ், ஏழை எளிய மக்கள் கொடுத்தாங்களா போனாங்களா, இவங்களுக்கு தேவைதான் அப்படின்னு ஒரு சாரார். நல்லா ஒரு புரிஞ்சுக்கணும் சகோதரர்களே, நம்முடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நாம பேசி தீர்த்துக்கணும். அது ஆயிரமா இருக்கலாம். நமக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அதுல வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வந்து நான் குடும்பத்துல பிரச்சனையை சால்வ் பண்றேன் அப்படின்னா நம்ம ஒத்துப்போமா?
அந்த சொத்துல அவன் தரான் தரல அதெல்லாம் செகண்டு, இது என் குடும்ப பிரச்சனை. இதுல மூணாவது ஒருத்தன், அதுவும் RSS சிந்தனை உள்ள ஒருத்தன் வந்து பஞ்சாயத்து பண்றது வேலை கிடையாது. ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, சில பேர் அறியாமையில வந்து இந்த மாதிரி சில பேர் பேசக்கூடிய நிலையை வந்து நம்ம பார்க்கிறோம். இப்போ நாம வந்து இந்த சட்டம் வந்து இன்னும் சில பேர் சொல்றாங்க சட்டம் வந்து அமலாயிருச்சு. நம்ம மக்களே கொஞ்சம் படித்த கொஞ்சம் சிந்தனையாளர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்றாங்க நீங்க போராடி இருந்தா முன்னாடியே போராடி இருக்கணும், சட்டம் அமலாயிருச்சு, இப்போ போராடி நீங்க என்ன பண்ண போறீங்க? நாம அந்த சகோதரரை பார்த்து கேட்கிறோம், நீ போராடாம என்ன பண்ண போற? போராடி நாங்க ஒன்றும் பண்ணலப்பா, நீ போராடாம என்ன பண்ண போற? இப்ப நீ போராடலன்னு சொன்னா கண்டிப்பாக நான் ஒவ்வொரு விஷயத்திற்குமே காவிகளிடம் கையேந்தக்கூடிய ஒரு நிலை உருவாகிவிடும். வக்பு சொத்து நம்ம சொல்றோம், வக்பு சொத்து வக்பு சொத்துன்னு, இந்த வக்பு சொத்துல தான் சுன்னத் ஜமாத்துடைய எல்லா பள்ளிவாசலும் அதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. இந்த வக்பு சொத்துல தான் இஸ்லாமியர்களை இறந்தால் அடக்கம் செய்வதற்குண்டான அடக்க ஸ்தலங்கள் கபர்ஸ்தான்கள் அடங்கியிருக்கிறது. இந்த வக்பு சொத்துல தான் இஸ்லாமிய மாணவர்களை உருவாக்கக்கூடிய மதரசாக்கள் அடங்கியிருக்கிறது. வக்பு சொத்து ஃபுல்லா விட்டாச்சுன்னு சொன்னா இது எல்லாத்துக்குமே நம்ம அவன்கிட்ட போய் கையேந்தணும். பள்ளிவாசலுக்கு அவன்கிட்ட ஏதாவது கேட்கணும், அடக்கம் செய்யணுமா? இன்னைக்கு நமக்குள்ள 1000 கருத்து வேறுபாடு இருக்கு. தௌஹீது சிந்தனை கொண்டவர்களை அடக்கம் செய்ய முடியாது, இறந்தா ஜனாசா அடக்கம் நம்மளுக்குள்ள பேசி தீர்த்துக்கிறோம். ஒரு RSS சிந்தனை கொண்ட அவனிடத்துல போய் நம்ம நிக்க முடியுமா? கபர்ஸ்தான்ல அடக்கம் பண்றதுக்கு அனுமதி கொடுங்க, என் பிள்ளைய மதரசா சேர்க்கறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கையேந்தி நிக்க முடியுமா? சட்டத்தை நாம் திரும்ப பெற வைக்கலன்னு சொன்னா இது மாதிரியான ஒரு நிலை உருவாகிவிடும். ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ எல்லாருமே இந்த மாதிரி நம்ம சட்டம் வந்து பாஸ் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்றோம். ஜனநாயக அடிப்படையில் நாம் போராடினால், இறைவன் நாடினால் இந்த சட்டம் திரும்ப பெறப்படும். அதற்கு நிகழ்காலத்திலே ஏராளமான உதாரணங்களை நம்மால் சொல்ல முடியும். ஒரு கால் நம்ம வந்து இதை அப்படியே சட்டம் பாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி இருந்தோம்னு சொன்னா நம்ம என்ன பண்ண முடியாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மசூதி, அதை உச்சகட்டம் என்னன்னு சொன்னா இப்போ மசூதியில போய் தொழுவ அனுமதி கேட்கறது, கபர்ஸ்தான் அடக்கம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தா கூட அவன் நினைத்தால், ஏற்கனவே நம்ம ஒரு பள்ளிவாசலை வந்து இழந்திருக்கிறோம். பாபர் பள்ளிவாசல் வரலாறுல மறக்க முடியாது, மன்னிக்க முடியாது. இவன் இப்படியே வச்சிருப்பான் நம்ம நம்ப முடியுமா? சட்டத்தை ஏற்றிட்டான், எல்லாமே அவன் கண்ட்ரோல்ல போயிருச்சு. நாளைக்கு பள்ளிவாசல் அனைத்தும் தரைமட்டமாக்கப்படும், ஒண்ணுமே பண்ண முடியாது. சட்டம். மதரசாக்கள் அடையாளம் தெரியாம ஆயிரும். மதராஸ் பட்டினம் சென்னையே இப்போ வந்து மதராசையே வந்து இன்னைக்கு அடையாளம் தெரியாம ஆகிட்டாங்க. அது மாதிரி மதரசாக்களே இல்லாம போயிடும், கபர்ஸ்தான்லாம் காணாம போயிடும். இதான் நடக்கும். சட்டம் திரும்ப பெறப்படலைன்னு சொன்னா இது எதிர்காலத்தில் இதெல்லாம் நம்ம எதிர்கொள்ள நேரிடும். இப்போ ரொம்ப அலட்சியமா நம்ம நினைக்கக்கூடாது. சட்டம் பாஸ் ஆயிடுச்சு சட்டம் பாஸ் ஆயிடுச்சுன்னா சட்டத்தை திரும்ப வைக்க நம்ம ஜனநாயக அடிப்படையில் நம்ம போராடினோம் என்று சொன்னால், இறைவன் நாடினால் கண்டிப்பாக இந்த சட்டத்தை அவர்கள் திரும்ப பெறுவார்கள். அதற்கு நம்ம நிகழ்காலத்தில் சில உதாரணங்களை மேற்கோள் காட்டலாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் சீக்கியர்கள் பெரிய அளவுக்கு ஒரு போராட்டம் நடத்துனாங்க. விவசாய சட்டம் அமலானதுக்கு பிறகு சட்டம் வந்து நிலுவையில் கிடையாது, அமல்படுத்திட்டான். அமல்படுத்தியதற்கு பிறகு தொடர்ந்து போராடினார்கள். சீக்கியர்களின் எழுச்சியால் அவங்க என்ன பண்ணாங்க, எந்த சட்டத்தை வந்து நாங்கள் வந்து பின்வாங்க மாட்டோம், அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி பேசினாங்களோ, மத்திய அரசுக்கு பெரிய இடியா விழுந்தது. சட்டத்தை வாபஸ் வாங்கினார்கள். நிகழ்காலத்திலே நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கிடையாது, நம்ம அதுக்கு எதிரான நிலைப்பாடு தான் இருக்கிறோம். புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றோம். ஜல்லிக்கட்டு என்ன பண்ணா சட்டமாக்கணும், ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டமாக்கணும் இல்லையா? மக்கள் வெகுண்டெழுந்தார்கள். எல்லா இடங்கள்லையும் வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சார்கள். பெரிய அளவுக்கு மெரினா கடற்கரையே வந்து ஃபுல்லா மக்கள் வெள்ளத்தால் மக்கள் தலைகளால் நிரம்பி வழிந்தது. எல்லாம் பண்ணலாம். தமிழகத்துக்கு அதுல வந்து விதிவிலக்கு கொடுத்தான் ஜல்லிக்கட்டுக்கு. அப்ப சட்டத்தை நம்மால் திரும்ப பெற வைக்க முடியும். நம்முடைய சக்தி என்ன நமக்கு தெரியணும். ஜனநாயக அடிப்படையில் போராடினால், இறைவன் நாடினால் கண்டிப்பாக எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் சரி, RSS சிந்தனை கொண்டவர்கள் பிஜேபியினால் நிறைவேற்றப்பட்ட சட்டமாக இருந்தாலும் சரி, இறைவன் நாடினால் நாம கரெக்டாக நம்முடைய நாட்டில் நமக்கு அனுமதி தந்த அடிப்படையில் ஜனநாயக அடிப்படையில் தொடர்ந்து போராடினால் இந்த சட்டம் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம திரும்ப பெற செய்ய இயலும் என்பதை நாம முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரி வந்து மக்கள் நாம என்ன பண்ணக்கூடாது, இதை வந்து பெரிய ஒரு இதாக நினச்சிக்கிட்டு நம்ம சட்டமாயிருச்சு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு இல்லாமல் இப்போ பல இடங்கள்ல முஸ்லீம்கள் ஓரளவுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு பல இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்ட போராட்ட களங்களை முன்னெடுக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய ஜமாத்தின் சார்பாகவும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு 12ஆம் தேதி அன்று மாலை 3:30 மணி அளவில் சைதாப்பேட்டை பனங்கல் மாளிகை அருகில் முற்றுகை, ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை நம்முடைய ஜமாத்தின் சார்பாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த முற்றுகை போராட்டத்தில் நாம் பெரும் திரளாக நாம் வந்து ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது மார்க்கம் என்பதை விளங்கி இதில் பெருந்திரளாக நாம் பங்கெடுக்க வேண்டும். இறைவன் நாடினான் என்று சொன்னால் நம்முடைய போராட்டங்கள் வலுப்பெறுவதன் மூலமாக இந்த சட்டம் திரும்ப பெறப்படும் என்பதை எல்லாம் இறைவனிடத்தில் நாம் கோரிக்கையாக வைக்கிறோம். அதே மாதிரி நாம் எல்லாருமே வந்து அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் நாடினான் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த சட்டம் திரும்ப பெறப்படும் என்பதை உங்களுக்கும் எனக்கும் செய்தியாக சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.